சமீபத்தில் பிறந்தநாள் கொண்டாடிய பிரபல இசையமைப்பாளர் இமான் அவர்கள் தன்னுடைய உடல் உறுப்புகளை தானம் செஞ்சிருக்காரு. அது குறித்து அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம இறந்த பிறகும் இந்த உடல் பயனுள்ளதாக இருக்கும், பலரின் வாழ்விலும் ஒளி வீச வைக்கணும்னு விரும்பினேன். இப்படி ஒரு எண்ணம் ரொம்ப நாளாவே மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கான சரியான சமயம் இப்போதான் அமைஞ்சது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி உடல் தானம் செஞ்சிருந்தாலும் பிறந்த நாள் என்று தான் அறிவிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதன்படி பிறந்த நாள் அன்னைக்கு அறிவிச்சிருக்கேன். என்னுடைய கண்கள், இதயம், நுரையீரல் என அனைத்து உறுப்புகளையும் தானம் செய்து முறைப்படி தானம் செய்ததற்கான டோனர் அட்டையையும் வாங்கிட்டேன். நாம் ஆரோக்கியமாக இருக்கும்போதே உடல் உறுப்புகளை தானம் செஞ்சிடணும்னு விரும்புகிறேன். சில பேர் கடைசி நேரத்தில் உடல் உறுப்பு தானம் செய்யணும்னு விரும்புவாங்க. ஆனால் அதற்கான சூழல்கள் சரியாக அமையாமல் போயிடும். எல்லாருமே மன அழுத்தத்தில் இருக்கும்போது அவங்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க. ஆர்கன் டோனர் பண்ணணும்னு தோணவே தோணாது. அதை போல ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் கூட கூட இருக்கிறவங்க பதட்டமாகவும் சிகிச்சைக்கான சூழல்களையும் தான் இருப்பாங்க. அந்த நேரத்துலையும் நமக்கு உடல் தானம் செய்யணும்னு தோணாது. சில பேருக்கு காரியம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அவருடைய உறவினர்கள் இப்படி இறுதிச்சடங்கு பண்ணுவதற்கு பதில் அவங்களுடைய உடலை தானம் பண்ணிருக்கலாமே, யாருக்காவது பயன்படுமே நினைக்கிறதும் உண்டு. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யறதுல என்ன பயன்? இப்போ என்னை பார்த்துட்டு என்னுடைய உறவினர்கள் மற்றும் என்னுடைய மனைவி எல்லாருமே உடல் தானம் செஞ்சிருக்காங்க. நாம இறந்த ஆறு மணி நேரத்திற்குள்ளாக மருத்துவமனைக்கு தகவல் சொன்னா போதும். ஆனால் இறந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக தகவல் சொல்வது இன்னும் நல்லது. அப்போதான் கண்கள், நுரையீரல், இதயம் போன்ற உறுப்புகள் செயலிழக்காமல் இருக்கும் போதே எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடல் உறுப்பு தானம் பண்ணதை பத்தி ரொம்பவே நெகிழ்ந்து போய் பேசியிருக்காரு இமான்.